திமுக தலைமைக்கு அழகிரியும் ஸ்டாலினும் மோதிய அதிகார போட்டி அனைவருக்கும் தெரிந்தது. கருணாநிதியின் அரசியல் வாரிசு யார் என்ற கேள்விக்கு 2007 மே 9ஆம் தேதி தெளிவான பதில் கிடைத்தது. இந்த விவகாரம் சண்டீவி குழுமம் வெளியிட்ட தினகரன் நாளிதழில் வெளியான கட்டுரையால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் கோபமடைந்த அழகிரி ஆதரவாளர்களும் திமுக தொண்டர்களும் அமைப்பாளருமான அட்டாக் பாண்டி தலைமையில் தினகரன் அலுவலகத்தை குறிவைத்து தாக்கினர். தாக்குதல் போது வீசப்பட்ட பெட்ரோல் குண்டுகளால் கணினி ஆபரேட்டர்கள் கோபி, வினோத் மற்றும் காவலாளி உத்தராமலிங்கம் தீக்காயங்களால் உயிரிழந்தனர். இந்த வழக்கில் அட்டாக் பாண்டி உட்பட 9 பேருக்கு ஆயுள் தண்டனையும் ஓய்வு பெற்ற டிஎஸ்பி ராஜாராமுவுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. குற்றவாளிகள் 7.5 ஆண்டுக்கு மேல் சிறையில் இருந்ததை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது. இவற்றையெல்லாம் புறந்தள்ளி கருணாநிதியின் குடும்ப பாசம் மேலோங்கியது. அழகிரியின் மகன் தயாநிதி உடல்நலக்குறைவு அடைந்ததைத் தொடர்ந்து ஸ்டாலின் அவரை நேரில் சென்று நலம் விசாரித்தார். இதுவே இவருக்கிடையில் இருந்த மனக்கசப்பை நெகிழ்ச்சியாக குறைத்த தொடக்கமாக அமைந்தது. திமுக பொதுக்குழுவில் பங்கேற்பதற்காக 11 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரைக்கு சென்று அழகிரியை அவரது வீட்டில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் பாசமும் உருக்கமும் வெளிப்பட்டதாக கூறப்படுகிறது. தென் தமிழகத்தில் திமுக பாதிப்பு குறைந்து வருவதை நுண்ணறிவுடன் புரிந்த ஸ்டாலின் அந்த இடத்தை மீண்டும் உறுதிப்படுத்த அழகிரியிடம் அனுசரணை தேடுகிறார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அழகிரி கட்சியில் இருந்த காலத்தில் அவருடன் நெருக்கமாக இருந்த மன்னன் கோபி, உதயகுமார் போன்ற பலர் தற்போது கட்சியில் இல்லை. இந்நிலையில் ஒரு இரவு நடந்த விருந்தில் என் கூட நீண்ட வருடங்களாக நம்பிக்கையோடு இருந்தவர்கள், அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கிறது, எனக்காக அவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்கணும் என அழகிரி வேண்டியதாக கூறப்படுகிறது. இதற்கு ஸ்டாலின் பார்த்துக்கிறேனே, உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன் என உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த பதில் தற்போதைய மதுரை திமுக அரசியலில் முக்கிய பதவியில் உள்ள அமைச்சர் மூர்த்திக்கு பெரும் அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. காரணம், மூர்த்தி அழகிரியின் முன்னாள் அணியில் இருந்தவர் என்றாலும் அவர் ஒரு ஜூனியர். அழகிரியின் ஆதரவாளர்கள் மீண்டும் கட்சியில் சேரும்போது தனக்கு வரும் இடமிகை குறைவடையும் என கவலையில் மூர்த்தி ஸ்டாலின் எடுத்த முடிவுகளை பற்றி பதற்றத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அதனால்தான் அந்த இரவு நடந்த விருந்துக்கு அவர் தவிர்த்ததாகவும் செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் குடும்ப அரசியலில் ஸ்டாலின் எடுத்துள்ள சில முடிவுகள் இவரை ஒட்டி கொண்டிருந்த விசுவாசிகள் மீதான நம்பிக்கையை பாதிக்க தொடங்கியுள்ளன. இது கோபாலபுரத்தை சுற்றியுள்ள பல முக்கிய அமைச்சர்களுக்கே ஒரு வகை அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க அரசியல்.